என்னை மீண்டும் மலேசியா கொண்டு வந்ததற்கு நன்றி. நேபாளில் 12 ஆண்டுகள் சிக்கிக்கொண்ட மாலா குடும்பத்துடன் ஒன்றிணைந்தார். கம்போங் கெரிஞ்சியில் கால்வாய் உள்வாங்கிய சம்பவத்திற்கு கழிவு நீர் குழாய்கள் காரணமல்ல, Indah Water விளக்கம். ரவாங்கில் உரிமம் இல்லாமல் காரில் சென்ற பள்ளி மாணவர்கள் துரத்தி சென்று பிடித்த போலீஸ். மருத்துவமனையில் விசித்திரம், நோயாளி இல்லை, ஆனால் இதய துடிப்பு கண்காணிப்பு கருவியில் 200க்கும் மேல் வாசிப்பு. மிசூரியில் ரக்கூனை அதிகமாக சாப்பிட்ட வழுக்கை கழுகு அதிக கொழுப்பால் பறக்க முடியாத நிலை. கோலாலம்பூர் கம்போங் கெரிஞ்சி ஜலன் பந்தாய் பெருமாயில் அண்மையில் கால்வாய் உள்வாங்கிய சம்பவத்திற்கு பொது கழிவுநீர் குழாய் காரணம் அல்ல, Indah Water கன்சோர்டியம் அதனை தெளிவுபடுத்தியுள்ளது. அந்த திடீர் பள்ளம் குறித்து DBKL-இடமிருந்து புகார் கிடைத்ததை அடுத்து அங்கு சோதனை மேற்கொண்டோம். ஆனால் கழிவுநீர் குழாய்கள் நன்றாகவே செயல்படுவதும் கழிவுநீர் நீரோட்டத்தில் பிரச்சினை எதுவும் இல்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டதாக Indah Water கூறியது. மேற்கொண்டு CCTV வாயிலாக நேற்று மதியம் பரிசோதித்ததில் கழிவுநீர் குழாய்களில் சேதம் எதுவும் கண்டறியப்படவில்லை. விசாரணை அறிக்கையை DBKL-இடம் சமர்ப்பித்திருப்பதாக கூறிய Indah Water அந்த நில அமிழ்வுக்கு வேறு காரணங்கள் இருக்கக்கூடும் என்றும் கூறியது. அதை சம்பந்தப்பட்ட மற்ற நிறுவனங்கள் தான் விசாரித்து கண்டறிய வேண்டுமென அந்த கழிவுநீர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்தது. திங்கட்கிழமை திடீர் பள்ளம் ஏற்பட்டு அக்கால்வாய் இடிந்து விழுந்ததை அடுத்து பாதுகாப்பு கருதி அப்பகுதியை DBKL மூடியுள்ளது. கோலாலம்பூரில் கடந்த ஒரு வாரத்தில் ஏற்பட்ட 3 நில அமிழ்வு சம்பவங்களில் இந்த கெரிஞ்சி கால்வாய் இரண்டாவது சம்பவமாகும். முதல் சம்பவம் மஸ்ஜித் இந்தியாவில் நிகழ்ந்தது. அதில் சிக்கிக்கொண்ட இந்திய பிரஜையை தேடும் பணிகள் 8வது நாளாக தொடர்கின்றன. அவ்விடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் சில தினங்களுக்கு முன் சிறிய அளவில் மற்றொரு பள்ளம் தோன்றியது. 12 ஆண்டுகளுக்கு முன்பு போர்ட் டிக்சனைச் சேர்ந்த மாலா வேலு தனது நேபாளி ஆண் நண்பரை பின்தொடர்ந்து நேபாள நாட்டிற்கு சென்றவர் பல்வேறு இன்னல்களுக்கு பின்னர் மீட்கப்பட்டு இன்று மலேசியா திரும்பியுள்ளார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் அவர் வந்திறங்கியதும் தனது மகளுடன் அவர் ஒன்றிணைந்த காட்சி பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. நேபாளத்திற்கு சென்ற அவர் 10 ஆண்டுகள் வீட்டு அடிமைத்தனத்தில் சிக்கியது மட்டுமின்றி அடித்தல், பட்டினி மற்றும் கூட்டு பலாத்கார அச்சுறுத்தல்களாலும் பாதிக்கப்பட்டார். இந்நிலையில் தனது ஆண் நண்பரின் பிடியிலிருந்து தப்பித்தவர் நேபாளத்தின் குடியேற்ற சட்டத்திடம் சிக்கினார். நேபாளத்தின் குடியேற்ற சட்டம் மற்றும் விதிகளின் கீழ் அதிக காலம் தங்கியதற்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு 88,500 ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்தை செலுத்த தவறியதால் 2022 ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி மாலாவுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த சிறை தண்டனையிலிருந்து மீட்கப்பட்ட மாலா மீண்டும் மலேசியாவிற்கு திரும்பியிருக்கின்றார்.
அங்கே என்ன நடந்துச்சு? அது நடந்தது நடந்து போச்சு.
அதெல்லாம் நினச்சின்னா இன்னும் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும். அதெல்லாம் நினைக்கிறதுல எல்லாம் நான் விட்டுட்டேன். இப்போ எப்படி வர முடிஞ்சோ அது மட்டும் தான் நினச்சி வந்தேன். வேறு பற்றி எதுவும் நான் நினைக்கல. இப்போ வந்து பிள்ளைங்களோடு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். இதுக்கு அங்கிட்டு எங்கேயும் போகணுன்னு அந்த எண்ணம் இல்லை, எதுவும் இல்லை. கஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டு, வேதனைப்பட்டது வேதனைப்பட்டு, அதோடு முடிஞ்சிச்சு. வேறு எதுவும் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் அந்த வயசில் ஒன்றும் இனிமேல் இல்லை. இனிமேல் நான் பிள்ளைங்களோடு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளோ.
மாலாவின் 37 வயது மகள் உமா நேபாளத்தில் சிக்குவதற்கு முன்பு 57 வயதான தனது தாயை கடைசியாக பார்த்ததாக தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய உமா, தாய்நாடு திரும்பியதற்கு உதவிய நேபாளத்தில் உள்ள மலேசிய தூதரகம், அரசு சாரா நிறுவனமான ப்ராஜெக்ட் லீவர் எய்ட், மைத்தி, செனட்டர் டத்தோ சிவராஜ் சந்திரன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார்.
எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். உதவி செஞ்ச வைபி சாருக்கு, இவங்க எல்லாமே எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு 12 வருஷமாக நாங்கள் வெயிட் பண்ணோம். எவ்வளோ முயற்சி செஞ்சோம், எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கல. கடைசியாக இவங்க மூலிமா, வைபி மூலியமாக தான் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. லாயர் வச்சு கேஸ் வாதாடி அவங்க வெளியாக்குறதுக்கு உதவி செஞ்சாங்க.
மாலாவிற்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் மற்றவர்களுடன் செல்லும் போது கவனமாக இருக்கவும் மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கவும் நினைவூட்டும் ஒரு நல்ல படிப்பினை என்றார் மாலா நாடு திரும்புவதற்கு தொடக்கம் முதலே பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட செனட்டர் சிவராஜ்.
சகோதரி மாலா வந்து நேபாளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக அவங்க வந்து 10 வருஷம் ஜெயிலில், 10 வருஷம் அங்கேருந்து அப்புறம் 7 வருஷம் ஜெயில் ப்ரிசன் பண்ணி 2 வருஷம் சருகு இதை ஓட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்கள வந்து ஃபாரின் மினிஸ்ட்ரி மூலிமா, அப்புறம் அந்த லிபை NGO மூலிமா, அப்புறம் என்னோட உழைப்பு கொஞ்சம் போட்டு எல்லாம் செஞ்சு அவங்கள கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் கொண்டு வந்து சொல்லிட்டு அவங்க லாயரை பிடிச்சி அங்குள்ள NGO mighty அந்த லாயரை படிச்சு அங்குள்ள லாயரை பிடிச்சி அவங்களுக்கு வந்து வாதாடி கோர்ட்டில் அவங்கள இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணி திருப்பி இன்றைக்கி நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த விஷயத்தில் வந்து அங்கே இருக்கிற ஃபிடவுஸ்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம கான்சுலேட் ஜெனரல், அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து been very helpful for us. So இது வந்து ஒரு நல்ல ஒரு பாடம். ஏன்னா யாரையும் நம்பி நம்ம போய் தப்பான நம்பி போயிடக்கூடாது. வேறு ஊருக்கு போயிட்டா ரொம்ப கஷ்டப்படணும். இது 12 வருஷம் சென்று அவங்க வந்திருக்காங்க. அவங்களை கொண்டு வரது ஒரு சாதாரண முயற்சி இல்லை, ஒரு பெரிய முயற்சி. ரொம்ப கஷ்டப்பட்டோம். கம்யூனிகேஷன் அங்கே நேபாள் கூட, ஏன்னா அங்கே உள்ள கவர்மெண்ட் கூட, இந்த KDN, அப்புறம் இமிக்ரேஷன், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, ஸோ நிறையா இது இருந்தனால. பட் இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் போட்ட முயற்சி வந்து we manage to bring back today. So அவங்க லிபைட் வந்து ரொம்ப இந்த NGO லிபைட் வந்து ரொம்ப ஃப்ரம் டே ஒன் அவங்க வந்து என்னை வந்து பார்க்கும்போது அவங்க தான் என்னை வந்து பார்த்தாங்க. அவங்க சொன்ன இதை உதவி பண்ணணும் அப்படின்னு. எனக்கும் இது வந்து ஒரு உதவி பண்ணணும்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க செய்யாத தப்புக்கு போயிட்டு 10 வருஷம் ஜெயிலில் இருக்கிறதுலாம் நியாயம் இல்லை. ஸோ கொண்டு வந்துடணும் மலேசியாவுக்கு சொல்லி தான் இன்றைக்கி அவங்கள கொண்டு வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கோம்.
இன்று காலை 7 மணி அளவில் மாலா நேபாளத்திலிருந்து அனைத்துலக கோலாலம்பூர் விமான நிலையம் வந்தடைந்தார்.
சிலாங்கூர் ரவாங் பண்டார் தாசிக் புத்திரியில் போலீஸ் சோதனையிலிருந்து தப்பிக்க முயன்ற 13 வயது இளைஞர்கள் அதில் தோல்வி கண்டனர். வியாழக்கிழமை நண்பகல் 12:30 மணியளவில் இச்சம்பவம் நிகழ்ந்ததை கோம்பாக் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் நூர் அரிஃபின் முகமது நசீர் உறுதிப்படுத்தினார். அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீசார் புரோட்டோன் வீரா ஏரோபெக் காரில் சந்தேகத்துக்குரிய வகையில் பயணித்த மூவரை கண்டு நிறுத்த சொல்லியிருக்கின்றனர். எனினும் காரை நிறுத்தாமல் அவர்கள் வேகமாக செல்லவே போலீஸ் துரத்தி சென்றிருக்கிறது. அதிலிருந்த மூவரும் இடைநிலைப் பள்ளியில் படிக்கும் 17 வயது மாணவர்கள் ஆவர். மூவருக்குமே காரோட்டும் உரிமம் கிடையாது. அந்த கார் அம்மூவரில் ஒருவருக்கு சொந்தமானது என நம்பப்படுகிறது. அம்மூவரை போலீஸ் கைது செய்யும் 31 வினாடி வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது.
அலோர்காஜா தாமான் பெலிம்பிங் ஹார்மோனியில் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மனநல நோயாளி ஒருவர் தொலைந்து போன சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது சகோதரருடன் ஏற்பட்ட விவாதத்தில் அவர் திட்டியதால் பாதிக்கப்பட்ட 20 வயது ஆடவன் காட்டிற்குள் ஓடியதாக கூறப்படுகிறது. அரை மணி நேர தேடுதலுக்கு பிறகு அந்த ஆடவன் காட்டிலிருந்து பயந்த நிலையில் காயம் எதுவுமின்றி கண்டுபிடிக்கப்பட்டதாக அலோர்காஜா தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய செயல்பாட்டு ஆணையர் மற்றும் உதவி தீயணைப்பு தலைவர் முகமது அமீசான் முகமது ஹுசேன் தெரிவித்தார்.
சிலாங்கூர் பண்டார் புஞ்சாக் ஆலாமில் புலி நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுவதை பர்இலித்தான் எனப்படும் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காத்துறை மறுத்திருக்கிறது. புலி நடமாடியதாக கூறி வைரலான வீடியோ உண்மையில் கிளாந்தான் குவாலா பத்தீஸ் என்னுமிடத்தில் பதிவு செய்யப்பட்டதாகும். ஆகஸ்ட் 21ஆம் தேதி நிகழ்ந்த அச்சம்பவம் தொடர்பில் கிளாந்தான் பர்இலித்தான் உரிய நடவடிக்கைகளை எடுத்துவிட்டது. எனவே புலி நடமாட்டம் குறித்து உண்மை நிலவரம் தெரியாமல் தகவல்களை பரப்பவோ பகிரவோ வேண்டாம் என பொதுமக்களை அது கேட்டுக்கொண்டது. அத்தகைய செயல் பகுதி வாழ் மக்களிடையே வீண் அச்சத்தை ஏற்படுத்திவிடும் என பர்இலித்தான் நினைவுறுத்தியது. சாலையோரமாக வரி புலி நடமாடுவதை காரோட்டி ஒருவர் கைபேசியில் பதிவு செய்யும் வீடியோ முன்னதாக முகநூலில் வைரலானது. கிட்டத்தட்ட 500 பேர் அதனை பகிர்ந்து அவ்விஷயம் பரபரப்பானது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera mall, Johor Bahru, ஜோரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 செப்டம்பர் வரை.
மருத்துவமனையில் நடைபெற்ற விசித்திரமான சம்பவம்தான் தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. நோயாளி ஒருவர் கழிப்பறைக்கு செல்வதற்காக தூக்குப்படுக்கையிலிருந்து, அதாவது ஸ்ட்ரெச்சரிலிருந்து இறங்கியுள்ளார். அப்போது அங்கு வேறு ஒரு நோயாளி வந்து அமர்ந்திருப்பது போல இதய துடிப்பு கண்காணிப்பு கருவியில் 200க்கும் மேல் வாசிப்பை பதிவு செய்திருக்கிறது. நள்ளிரவு 1 மணியளவில் யாரும் இல்லாத படுக்கையில் அமைதியாக உறங்க நோயாளி வந்திருப்பதாக கூறி டிக்டாக் தளத்தில் பதிவிட்ட காணொலிதான் அது. இக்காணொலியை பார்த்த சமூக பயனர்கள் மிகவும் பயம்.
கிளந்தான் கோலக்ராய் கம்போங் மஞ்சூரில் விரைவு பேருந்துடன் மோதி மோட்டார் சைக்கிள் ஓட்டி உயிரிழந்தார். ஜலான் கோத்தாபாரு குவா மூசாங் சாலையின் 95வது கிலோமீட்டரில் நேற்று நள்ளிரவு அவ்விபத்து நிகழ்ந்தது. அதில் படுகாயமடைந்த 19 வயது முகமது நஸ்ருல் ஷா சுல்தான் இஸ்மாயில் பெத்ரா மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காது மரணமுற்றார். சம்பவத்தின் போது குவா மூசாங்கிலிருந்து கோலக்ராய் வந்து கொண்டிருந்த நஸ்ருல் முன்னே சென்ற காரை முந்திச் செல்ல முயன்ற போது கொத்தபாருவிலிருந்து கோலாலம்பூர் வந்து கொண்டிருந்த விரைவு பேருந்தை மோதியுள்ளார். பேருந்து ஓட்டுநருக்கு அதில் காயம் ஏதும் ஏற்படவில்லை. இவ்விபத்து 1987 சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுவதாக போலீஸ் கூறியது.
வாஷிங்டன் மிசூரி மாகாணத்தில் உள்ள தேசிய பூங்காவில் பறக்க முடியாத நிலையில் வழுக்கை கழுகு ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. முதலில் அந்த கழுகு காயமடைந்திருப்பது போல தென்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கழுகு ஆரோக்கியமாக இருப்பது கண்டறியப்பட்ட நிலையில் அது அதிக குண்டாக அல்லது கொழுப்புகளுடன் இருப்பதே பறக்க முடியாத நிலைக்கு காரணம் என தெரிய வந்திருக்கிறது. டிகசன் பார்க் மிருகக்காட்சி சாலையில் எடுக்கப்பட்ட எக்ஸ்ரே ஸ்கிரீனிங் சோதனையில் மிகப்பெரிய ரக்கூன் அது வயிற்றில் இருப்பது தெரிகிறது. அந்த கழுகின் வயிற்றில் உணவு செரிமானமாகி வருவதை கூறி உடல்நிலையை சீர் செய்து மீண்டும் அது பூங்காவிற்குள் விடப்பட்டது.